பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். டிசம்பர் மாதத்தின் முதல் தேதியில வந்துட்டோம். டிசம்பர் 1ஆம் தேதி வந்துட்டாலே கிறிஸ்துமஸ் மாதம் என்று சொல்லி உலகம் எங்கிலுமே கிறிஸ்துமஸ் பாடல்களை ஒலிபரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான டெக்கரேஷன்லாம் பண்ணி மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. கிறிஸ்துமஸ் என்றால் என்ன? தேவன் இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்ததை நினைவு கூறுகிற ஒரு நாள். வானத்தை பூமியை உண்டாக்கிய கடவுள் மனிதனுக்காக அவர் மனு உருக்கொண்டு இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். அவர் பிறந்து 33.5 ஆண்டு காலம் உலகத்தில் ஒரு சாதாரண மனிதனாய் வாழ்ந்து நமக்காக சிலுவையிலே தன் இரத்தத்தை சிந்தி பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மனு கொல்லத்திற்கு ஒரு விடுதலை கொண்டு வந்தார். அதுக்காகத்தான் அவர் மனிதனாய் அவதரித்து வந்தார். அந்த இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாளை நினைவு கூறும்படித்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகை. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்ன ஆண்டு சொல்றார். இயேசு அதிசயமானவர் தானே. அவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஏதோ ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிட்டீங்களா? வருஷத்தின் கடைசி மாசத்துக்குள்ள வந்துட்டோம், இன்னும் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சொல்றார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எந்த மாதிரி அதிசயம் அப்படின்னா, அதில் சொல்ல, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்ததை போலவே உனக்கு அதிசயங்களை செய்வேன் அப்படின்றார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் மக்களை ஆண்டவர் விடுதலையாக்கி கொண்டு வந்தார்ல, அந்த நாட்கள்ல நிறைய அதிசயங்களை ஆண்டவர் செய்தார். அதே விதமான அதிசயம் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்றார். அதிசயத்தை பார்ப்பீங்க. வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அதிசயமாய் உங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படும். அதான் சொல்றாரு, நான் அதிசயங்களை செய்கிற தேவன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். விசுவாசிக்கிறீங்களா? உண்மையா விசுவாசித்தீங்கன்னா, இயேசுவை என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்குது, இந்த தடைகள் மாறணும், இந்த கசப்பான சூழ்நிலை மாறணும், தேவைகள் சந்திக்கப்படணும், ஒரு அதிசயம் செய்யுங்கன்னு கேளுங்க. இன்றைக்கு அற்புதம் நடக்கும். ஜெபிக்கிறீங்களா? தகப்பனே, இந்த மகன் இந்த மகளுக்கு அதிசய செய்ய வாக்கு கொடுத்தேன், இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளுக்கு அதிசய செய்து மகிழ பண்ணும். தடைகள் மாறட்டும், வழிகள் திறக்கப்படட்டும், கசப்பான சூழ்நிலைகள் மாறி சந்தோஷம் மகிழ்ச்சியும் மாறட்டும், அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும். அதிசயங்களை செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.